வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நிலக்கடலையில் அதிகப்படியான மகசூலை பெறுறதுக்கு என்ன மருந்து இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணலாம், அதேமாரி உரங்கள் கொடுக்கும்போது அந்த உரங்களில் முக்கியமாக போட வேண்டியது என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து நிலக்கடலையை பற்றி A to Z வந்து நம்ம போட்டிருக்கோம், விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், பார்க்காத விவசாயிகள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இது வந்து இலை வழியாக நம்ம வந்து கொடுக்குற மருந்துகளும், அது மாதிரி அடி உரம் போடும்போது இந்த உரத்தை சேர்த்து கொடுக்கும்போதும் அதிகப்படியான பூக்களும், பூ இருக்கக்கூடிய பூக்கள் வந்து உதிராமல் இருக்கிறதுக்கும், அதிகப்படியான காய்கள் வந்து நல்லா திரட்சியாக இருக்கிறதுக்கும் ஆக தான் இந்த வீடியோவை போடுறோம். ஏன்னா நிலக்கடலையில் பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து அதிகமாக வைக்கிறதில்ல, வைக்கிற பூக்கள் வந்து நிற்கிறதில்ல, உதிர்ந்துடுது. இது காரணமாகவே 15% நமக்கு மகசூல் இழப்பீடு ஏற்படுது. சரி விவசாயிகளே, அதேமாரி சில விவசாயிகள் வந்து ஆங்கூர் சாதனா நெல் ரகத்தை பற்றி போடுங்கன்னு இருக்காங்க. ஆங்கூர் சாதனா நெல் ரகத்தை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகப்படியான விவசாயிகள் அதை விரும்புகிறீங்கன்னா நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து ஆங்கூர் சாதனா பிபிடிக்கு மாற்றாக, ஏன்னா பிபிடிலாம் இப்போ அதிகப்படியான நோய் வருது, மகசூல் இழப்பு ஏற்படுது, இந்த வருஷம் அதிகப்படியான மகசூல் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி விரும்புகிற விவசாயிகளாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு நீங்கள் போடுற கமெண்ட்டை வச்சு தான் நான் அடுத்த வீடியோ போட முடியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அம்மா விவசாயிகளே, நிலக்கடலையில் வந்து நீங்கள் அதிகப்படியான மகசூல் வந்து நீங்கள் பெறணுன்னா நீங்கள் வந்து உரங்களை போடுறது ரைட்டு. ஏன்னா உரங்கள் வந்து எல்லா விவசாயிகளும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் உரங்கள் போடுறதுனால இல்லை, நிலக்கடலையில் மிக மிக ஒரு இன்றியமையாதது என்னன்னா ஜிப்சம் போடுறது தாங்க. ஏன் இந்த ஜிப்சம் போடுறோன்னா இந்த நிலக்கடலைக்கு வந்து அதிகப்படியான சுண்ணாம்பு சத்தும் கந்தக சத்தும் தேவைப்படுங்க. அது வந்து அந்த விழுதுகள் விட்டு அதிகப்படியான காய்கள் வைக்கிறது, காய்கள் வந்து திரட்சியாக இருக்கிறதுக்கு வந்து இந்த சுண்ணாம்பு சத்து, இந்த கந்தக சத்தெல்லாம் தேவை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சத்தில் அதிகப்படியாக இருக்குது. நீங்கள் வந்து 25 நாளுக்கு மேலே உள்ள நிலக்கடலை செடியில் வந்து ஏக்கருக்கு ஒரு 80 கிலோ ஜிப்சம் நீங்கள் வந்து கொடுக்கணுங்க. எண்ணெய் வித்து பயிர்கள் எல்லாத்துக்குமே ஜிப்சம் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதுங்க. அதேமாதிரி ஜிப்சம் கொடுக்கறதுனால உவர் மண் சொல்லுவாங்க இல்லையா, இந்த உவர் மண், அதுமாரி உப்பு துவர் மண், இது எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய தன்மை வந்து இந்த ஜிப்சத்துக்கு உண்டுங்க. அதனால் இந்த ஜிப்சம் கொடுக்கறதுனால பயிர்களின் வந்து எண்ணிக்கையும் அதிகப்படுத்தும், பயிர்கள் ஆரோக்கியமாகும், அதிகப்படியான விழுதுகள் இறங்கிறதுக்கு வழிவகை செய்யும். அதிகப்படியான விழுதுகள் இறங்கிறதுனால நம்ம அதிகப்படியான காய்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நமக்கு ஏற்படுத்துகிறோம். அதுமாதிரி சொத்து கருதுகள் இல்லாமல் நல்ல திரட்சியான காய்கள் ஏற்படுத்துங்க. அடுத்தது விவசாயிகளே, அதே மாதிரி பூ வந்து வைக்கும். ஒத்த சங்கு வந்து நிலக்கடலையில் பூ வைக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு மட்டும் நான் மருந்துகள் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஹியூமிக் ஆசிட் வந்து ஒரு ஏக்கருக்கு 300 ml, ஒரு ஏக்கருக்கு 300 mlங்க. இந்த 300 mlோட போரான், தனி போரானே கிடைக்குது. போரான் வந்து ஒரு 100 கிராம். இது ரெண்டையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. நான் பூச்சி புழுக்கு அதுக்கெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஏசுட்டு என்னென்ன உரம் போடணும், அதில் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. இப்போ வந்து நம்ம அதிகப்படியான பூ எடுக்க இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா பூக்கள் வந்து எடுக்கிற பூக்கள் வந்து சத்து பற்றாக்குறையால் என்ன செய்யும்னா உதிர்ந்திடும். அதனால் இந்த ஹியூமிக்கும் போரானும் நீங்கள் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலம் அதிகப்படியான பூக்கள் வைக்கிறதும், வைக்கிற பூக்கள் எல்லாம் மணியாக மாறக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் தான் நம்ம இது ஸ்ப்ரே பண்ணுறோம். இதை வந்து ஒரு 2 முறை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி 15 நாள் இடைவெளியில் மறுமுறை பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அதிகப்படியான காய்களும் ஷேப்ஸ் இயற்கையான வடிவில் அதை இயற்கையான வடிகள் காய்களும் நல்ல திரட்சியான காய்களும் நல்லா எடை நிற்கக்கூடிய காய்களும் ஏற்படுத்த வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நீங்கள் இந்த மருந்துகளை பயன்படுத்துங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.